எதுல மதிப்பு பேசுற? எங்கடவரு சேட்டலைட் டிவி என்று கொண்டாந்தாருடி, 50,000 அநியாயம். நான் வானமிட்டு செல்ல செல்ல கேட்கல, அநியாயம் என்று பெருமையா தான் சொல்றேன். 50,000க்கு டிவி வாங்கிக்கிறேன். என்ன அர்த்தம்? ஓப்பனா சொன்னா என்ன அர்த்தம்? 50,000 கொடுத்து அரை நிர்வாணமா ஆடுற பொம்பளையில என்ன மாப்பிள்ள பாக்குறாரு ஏந்த முழுக்கு. இதுதான் உண்மை. சகோதரிகளே, தாய்மார்களே, எங்கட வீட்டுல வீட்டுக்கு முன்னுக்கு என்டனா இருக்குதுன்னா என்ன அர்த்தம்? எங்கட வீட்டுல கலுசங்கோட்டையோட அற நிர்வாணத்தோட பொம்பளை ஆடுறத எங்கட மாப்பிள்ள பாக்குறாரு. நான் கோப்பி வேற கொண்டாந்து ஊத்தி கொடுக்கிறேன். மாப்பிள்ள குடிங்க, பார்த்து பார்த்து குடிங்க, குடிச்சு குடிச்சு பாருங்க. இதுதான் உண்மை. This is real situation. ஆனா கேட்டா சொல்லுவோம், சீ சீ சீ, ஹஸ்ரத்மாருக்கு கெட்ட எண்ணம், எங்கடவருண்டா நியூஸ் மட்டும்தான் பாக்குற. கேட்கிறவன் கேடு, நான் இதான் எறும்பு மாடு ஹெலிகாப்டர் ஓட்டுதுன்னு. சகோதரிகளே, தாய்மார்களே, மனசாட்ச தொட்டு செல்லுங்க. எங்கட வீட்டுல டிவி இருக்குது, எங்களோட ஒரு வருவாரு, நியூஸ் ஸ்டார்ட் ஆகல சரியா டைமுக்கு போடுவாரு, வணக்கம் செய்திகள் ஆரம்பம் என்று நியூஸ பாப்பாரு. இத்துடன் செய்திகள் முடிவடைகின்றன சரி டக்குன்னு ஆஃப் பண்ணிட்டு போவாரு. இப்படி ஒரு மாப்பிள்ளைய தேடையில சிலோன்ல உலகத்திலே தேடையிலாது. தொப்பை ஹம மகே நம்மன்னுவாங்க சிங்களத்தால. இதே போல எங்கட வீட்டுல டிவியை வச்சுட்டு நாங்க கேட்டகரைஸ் பண்ணிக்கிறோம். எங்கடவரு அவர் நியூஸ் மட்டும்தான் பாப்பாரு. அப்ப உங்களோட மகன் எங்கட பொடியன் IPL மட்டும்தான் பாப்பான். அப்ப நீங்க நான் என்றா ஒரே ஒரு நாடகம் மட்டும்தான் பாக்குறேன். உங்களோட புள்ள அது கார்ட்டூன் மட்டும்தான் பாக்குறேன். மொத்தம் 24 ஹவர் டிவி வேலை செஞ்சு கொண்டு இருக்கிறேன். இதுதான் உண்மை. சகோதரிகளே, தாய்மார்களே, மனசாட்ச தொட்டு கேளுங்க, மனசாட்ச தொட்டு கேளுங்க. நீங்க இந்த காலத்துல டிவில போற அசிங்கங்களை உண்மையிலே வெக்கம் கூச்சம் உள்ள ஒருத்தனுக்கு பாக்கலுமா? அதுல ஜெனரல் நாலேஜ் வருது, நியூஸ் வருது, சுனாமி காட்டுறான், வெள்ளம் காட்டுறான், ஜம்மியத்துலமாட ப்ரோக்ராம் காட்டினான், ஹலால் ப்ரோக்ராம் காட்டினான், சுதேசி தொழிற்சத்தை காட்டினான், எல்லாம் காட்டுவான் தான். நான் கேட்கிற கேள்வி, நீங்க மறுப்பீங்களா? டிவில அசிங்கமான காட்சிகள்லாம் வருது என்றதை இல்லைன்னு சொல்லலுமா? எந்த காலத்தை கொண்டும் மறுக்க இயலாது. நாங்க எங்களையே ஏமாத்தி கொண்டிருக்கிறோம். நியூஸ் பாக்குறேன்டா எனக்குடா கேபிள் டிவி, ஏன் நியூஸ் தான் பாக்குறீங்க? சிலோன்ல 16 எப்படியோ சேனல் இருக்காம், அல்லாஹ் ஆலம், எத்தனையோ நியூஸ் போகுதா. இது போறாதுக்கு கேபிள் டிவி, சேட்டலைட் டிவி. உங்களுக்கு தமிழ் தெரியாது, இங்கிலீஷ்ல நியூஸ் பார்க்க பாக்குறா? இல்ல, சிலோன்ல இருக்கிற சைத்தான் போதாண்டு சில பேர் இந்தியாட சைத்தானை இம்போர்ட் பண்ணி பாக்குறேன். இவ்வளவுதான் வித்தியாசம்.
சகோதரிகளே, தாய்மார்களே, தெளிவா விளங்குங்க. ஒரு பெரிய சப்ஜெக்ட் அது. இன்றைக்கு இந்த டெலிவிஷனின் மூலமாக எங்கட கல்ச்சர், எங்கட கலாச்சாரம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு வார படங்கள்ல 90% காதல் சம்பந்தப்பட்ட படம் தான் வருதாம். இல்லைன்னு சொல்றதுக்கு இல்ல. அன்றைக்கு ஒரு ஆர்டிக்கல் பார்த்தேன், படத்துல கதாநாயகன் பொடியனாம், வில்லன் யாரு சொல்லுங்க ஆபீசர்? படத்துல வில்லன் யாரு? குட்டியிட வாப்பா. அப்படி என்ன அர்த்தம்? நீங்க பொம்பளை புள்ளைய பெத்தவங்க யோசிங்க, உங்களோட நாவதுபில்லா அவட புள்ள யாரையாவது பழவினா உங்களோட மாப்பிள்ளை தான் வில்லன், குட்டியிட வாப்பா தான் வில்லனா. இவர் போராடி காதல் என்றா என்னன்னு உணர வைப்பாராம். தான் இருக்கு புள்ளையோட வாப்பாக்கு, இல்லன்னா இவர் தூக்கிட்டு போயிடுவாராம். படம் புள்ள 16 6 வயசுல இருந்து இதை தான் பாக்குற. வில்லன் யாரு? புள்ளேட வாப்பா. அப்படி இல்லாட்டி வில்லன் யாரு? புள்ளேட நானா. அப்படி இல்லாட்டி வில்லன் யாரு? புள்ளைக்கு பேசி வச்சுக்கிற மாப்பிள்ள. அப்ப கதாநாயகன் தாரு? ஊர்ல ரசியாத அடிச்சு திரியிறோம் தான் கதாநாயகன். அல்லாஹ் பாதுகாக்கணும். இதத்தான் எங்கட புள்ளைகள் பழகக்கூடிய கல்ச்சர். கல்ச்சர். சகோதரிகளே, தாய்மார்களே, ஒரு பெரிய ஒரு சைட் நான் லேசா டச் பண்ணி காட்டுறேன், தனியா செய்ய வேண்டிய ஒரு சைட். இன்றைக்கு எங்கட சமூகத்துல இன்டர்நேஷனல் லெவல்ல எங்கட பிள்ளைகளுக்கு ஸ்கூல் புக்ல, குறிப்பா இன்டர்நேஷனல் ஸ்கூல் புக்ஸ்ல வரக்கூடிய பிரதானமான 5 கதைகள். இன்டர்நேஷனல் ஸ்கூலுக்கு போனவங்க இருந்தா அவங்களுக்கு தெரியும். பிரதானமான 5 கதைகள்: Cinderella, Beauty and the Beast, Aladdin and the Wonderful Lamp, Little Mermaid. இந்த கதைகள் உலக புகழ் பெற்ற கதைகள். சகோதரிகளே, தாய்மார்களே, இந்த கதையோட முடிவு எல்லாம் என்ன? இந்த கதைகளோட முடிவு என்ன? சிண்டரெல்லா வீட்டுல அவக்கு அநியாயம் நடக்கும், இவட சப்பாத் கலண்டு குழும், யாரோ ஒருத்தர் ராஜகுமாரன் கண்டு வீட்டுல வந்து வளர்த்த உமாக்கு மேசிட்டு தாத்தமாருக்கு மேசிட்டு குட்டிய தூக்கிட்டு போயிடுவான். இதுதான் சிண்டரெல்லாவுடைய கதை. Aladdin and the Wonderful Lamp. இது இன்டர்நேஷனல் ஸ்கூல் போற பிள்ளைகளுக்கு நல்லா தெரியும். நீங்க போன பெரிய ஆட்கள் இருந்தா, டீச்சர்ஸ் மாதிரி இருந்தா தெரியும். Aladdin and the Wonderful Lamp எங்கட பொம்பளை பிள்ளைகள் பாக்குற கதை. அலாவுதீனும் அற்புத விளக்கும் என்பாங்க. Aladdin and the Wonderful Lamp என்ன கதை? ஜெஸ்மின் ஒரு ராஜகுமாரி, இத ஊர்ல உள்ள ஒரு ரஷ்யாதுக்காரன் அலடின், அவனுக்கு ஒரு லாம்பு கிடைக்கும். கடைசியில என்ன செஞ்சிருவான்? வந்து குட்டியை தூக்கிட்டு அதை பறக்கிற பாயில ஓடி போயிடுவான். ரெண்டாவது கதையும் கடைசியில ஓடி போயிடுது. லிட்டில் மாமாய் ஒரு கடல் ராணி, இவக்கு உலகத்துல உள்ளதோட தொடர்பு, இந்த தொடர்பு கடைசியில கல்யாணம் மட்டும் வந்து கல்யாணத்தை முடிச்சிட்டு அவ ஓடி போயிடுவான். முடிக்கிற நேரம் கல்யாணம் அது பெரிய கதை. முடிவு என்ன? Love and marriage. Aladdin and wonderful lamp, love marriage. Cinderella, love marriage. Little Mermaid, love marriage. Beauty and the Beast, ஒரு ராஜகுமாரிக்கு பிசாசியோட லவ் காதல் வந்து, அத 6 வயசுல காட்டினா அவளுக்கு 16 வயசுல கஞ்சக்காரன் பெரிய சப்ஜெக்ட் இல்ல நத்திங். ஏ மாமா சிங்கத்துல கார்ட்டூன் போட்டு காட்டிக்கிற பேயோட எஃப்ஐஆர், பேயோட பழவி கல்யாணம் முடிக்கிற கதையை தான் 6 வயசுல பார்த்தேன். 16 வயசுல அது கஞ்சக்காரன் தானே, அவர் கஞ்ச அடிச்சாலும் மனசு நல்லம், அவர் மாவா தின்றாலும் அவட நல்லம், அவங்களோட அப்பா மூக்குத்தூள் போடுறாமே பரவாயில்லடி, அவர் பாக்குத்தூள் போடுறாமே பரவாயில்லடி, அவர் சிகரெட் அடிக்கிறாமே பரவாயில்லடி, அவரோட மனசு நல்லம். நாசமா போச்சு போ. சகோதரிகளே, தாய்மார்களே, எதை சொல்லுறேன்னு சொன்னால், எங்களோட பிள்ளைகளுக்கு இன்றைக்கு இஷ்யூ பண்ணக்கூடிய ஷார்ட் ஸ்டோரிஸ், கதைகள் கூட எல்லாம் இல்லீகல் எஃப்ஐஆர். நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன். இந்த வருஷம் எங்களோட ஸ்ரீலங்காட சிலபஸ் புக்ஸ நான் பார்க்கல. போன வருஷம், அதுக்கு முந்தின வருஷம் டீச்சர்ஸ் மாதிரி இருப்பீங்க. கிரேட் 7 படிக்கக்கூடிய பிள்ளைகள் இருந்தால் இங்கிலீஷ் புக்கை பெரட்டி பாருங்க. கிரேட் இந்த வருஷம் எப்படியோ தெரியாது, போன 2015 16 இது 2014 2013ல வந்த இங்கிலீஷ் புக்கை பெரட்டி பாருங்க. ஸ்கூல்ல இங்கிலீஷ் பாடத்துக்கு புக் கிரேட் 7 புக்கை எடுத்து பாருங்க. ஒரு ஒரு கதை ஒன்று இருக்குது. என்ன கதை தெரியுமா? அல்லாஹ் பாதுகாக்கணும். ஒலிம்பிக்க பத்தி ஒரு கதை, ஒலிம்பிக்க பத்தி ஒரு கதை. சகோதரிகளே, தாய்மார்களே, ஸ்கூல்ல 2013-14 கிரேட் 7ல வந்த இங்கிலீஷ் புக்ல வார கதை. கிரேட் 7 எத்தனை வயசு பாய் பிள்ளைக்கு? 12 வயசு இல்லையா? 12 வயசு பிள்ளைக்கு ஸ்ரீலங்கா சிலபஸ் 2014. என்ன நான் 15 சொல்லல, நான் புக்கை பார்க்கல. 14 புக் 13 புக்ல கிரேட் 7 இங்கிலீஷ் புக்ல உள்ள கதை என்ன தெரியுமா? ஒரு ராஜகுமாரி இருந்தாவாம், அவ நல்லா ரேஸ் ஓடுவாவாம். அப்ப இவவோட யாருக்குமே ரேஸ் ஓடலாவாம். அப்ப ஒரு நாள் இவ சொல்லுவாவாம், யாரு ரேஸ் ஓடி வெத்துறோ அவதான் நான் கல்யாணம் முடிப்பேன். எத்தனை வயசு பிள்ளைக்கு? 12 வயசு பிள்ளைக்கு ஸ்ரீலங்கா சிலபஸ்.
ரேஸ் ஓடினா தான் கல்யாணம் முடிப்பேன்டாவாம். அப்ப அந்த நாட்டுல ஒருத்தன் இருந்தானாம், தமிழ்ல சொல்றேன் இங்கிலீஷ்ல சொன்ன அசிங்கமாய்க்கும். அவ மிச்சம் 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 அந்த ராணிய விரும்பினாராம். எனவே அவர் சொன்னாராம், நான் ரேஸுக்கு வாரேன். அந்த ராணி சொன்னாவாம், என்னையோட வெற்றினா என்னைய கல்யாணம் முடிக்கலும், என்னையோட தோத்தா கொலை. அதுக்கு பிறகு இவர் போய் காதல் தேவதையிடத்தில் துவா கேட்டாராம். அந்த தேவதை வந்து 3 மாணிக்க கல்ல கொடுத்துச்சாம். எப்படி கதை? 12 வயசு புள்ளைக்கு என்ன சொன்னா, ரேஸோட ஸ்டார்ட் ஆவினா ஒரு கல்ல கீழே போடு, பொம்பளை தானே மாணிக்க கல்ல கண்டா பொறக்குவா, கொஞ்ச தூரம் போகல இன்னொரு கல்ல போடு, முன்ன தூரம் மூணாவது கல்ல போடு. இவர் கல்ல போட்டு போட்டு ஓடினாராம். ராணி கல்ல பொறக்கி பொறக்கி போனாவாம். கடைசியில் அவ தோத்துட்டாவாம், இவர் வெற்றினாராம். கல்யாணம் முடிச்சு சந்தோஷமா வாழ்ந்தாங்களாம். எத்தனை வயசு பிள்ளைக்கு ராஜா? 12 வயசு பிள்ளைக்கு கல்லு வச்சு கல்யாணம் முடிச்ச கதை. ஸ்ரீலங்கா சிலபஸ் 2013ஆம் ஆண்டு ஏஎல் புள்ளைக்கு இங்கிலீஷ் புக்ல உள்ள தொடர்பு, ஸ்கூல்ல தொடர்பு போட்ட புக்ல சிலபஸ் ஒரு பாடம், இங்கிலீஷ் புக்ல பாடம் என்ன தெரியுமா? காதலும் கல்யாணமும். அதுல ஒரு கேள்வி கேட்கிறாங்க, எப்படி டீச்சர்ஸ் கைடு கொடுத்திருக்கிறாங்க. டீச்சர்ஸ் ஸ்ரீலங்கா சிலபஸ் 3 வருஷத்துக்கு முந்தி, இந்த வருஷம் என்னமோ தெரியும் நான் புக்கை பார்க்கல, 3 வருஷத்துக்கு முந்தி நான் புக்கை எடுத்து வச்சிருந்தேன். இங்கிலீஷ் பாடத்துல ஏ இல்ல என்ன சிலபஸ் டீச்சர்ஸ் கைடு கொடுத்திருக்குது. புள்ளையில 2 குரூப்பா பிரிக்கட்டுமாம், பிரிச்சு விவாதம் வைக்கட்டுமாம். காதல் கல்யாணம் சிறந்ததா, பேசி முடி ப்ரொபோஸ் மேரேஜா அல்லது லவ் மேரேஜா? யோசிங்க சகோதரிகளே, தாய்மார்களே, எங்கட கல்ச்சர் எவ்வளவு சீரழிஞ்சு கொண்டு போகுது ஸ்ரீலங்கால. நானும் நீங்களும் எங்கட புள்ளைய மறுவாதியா வளர்த்து, பர்தாவோட வளர்த்து, கீழே பார்த்து கொண்டு வளர்த்து, மறுவாதியா வளர்த்து ஸ்கூலுக்கு அனுப்பினா ரெண்டா பிரிச்சு விவாதம் பண்ணட்டுமா, லவ் மேரேஜ் சிறந்ததா ப்ரொபோஸ் மேரேஜ் சிறந்ததா? ஸ்ரீலங்கா சிலபஸ்ல 2 வருஷத்துக்கு முன்னால ஏஎல் பாடத்துல இங்கிலீஷ் புக்ல வந்தது. சகோதரிகளே, தாய்மார்களே, அப்படி ஒரு நிலைமையில தான் நாங்க வாழுறோம். இந்த கட்டத்துல எங்கட புள்ளையில நாங்க ப்ரொடெக்ட் பண்ண ஒரே ஒரு வழி, வீட்டுக்குள்ள தீனுடைய சூழலை உண்டாக்குவோம். இதனால தான் சொல்லுறேன், ஒரு தாய் உங்களோட ஒரு பொறுப்பு இருக்குது, வீட்டை புனிதமான வீடாக மாத்துறது.